கிளிநொச்சியில் சீரற்ற வானிலை காரணமாக நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் பாதிப்பு. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு. மூன்று வான்கதவுகள் திறப்பு. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரம், ஆறு மாணவர்களை காணவில்லை. முதல் மாவீரர் சங்கரின் இல்லத்தில் நினைவேந்தல் ஆரம்பம். மாவீரர்கள் எம்மோடு வாழும் வரை எம் தேசத்தை எவரும் கபளீகரம் செய்ய முடியாது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் தீவிரம். அனுர அரசை பாராட்டிய கத்தோலிக்க ஆயர் பேரவை. யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய மழைவீழ்ச்சி பதிவு. தமிழ் பேசும் மக்களுக்காக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். கிளிநொச்சியில் சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ச்சியாக இன்று பெய்து வருகின்ற கனமழை காரணமாக வீதிகள் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் கடும் சிரமத்திற்கு மத்தியில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நான்கு பிரதேச செயலக பிரிவுகளில் சுமார் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு குடும்பங்களும் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு அங்கத்தவர்கள் ஐந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக சுமார் பதினோரு வீடுகள் பகுதியளவு பாதிக்கப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட இருபத்தி ஒன்பது கிராமங்களில் அறுநூற்றி எண்பத்தி ஒரு குடும்பங்களும் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று நபர்கள் ஐந்து பகுதி அளவிலான வீடுகள் பாதிக்கப்பட்டது. அதேபோன்று கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் எட்டு கிராமங்களில் நூற்றி எண்பத்தி நான்கு குடும்பங்களும் நானூற்றி எண்பத்தி ஒன்பது நபர்களும் நான்கு வீடுகள் பாதிக்கப்பட்டது. பச்சிலைப்பள்ளி பச்சிலை பிரதேச செயலக பிரிவுகளில் பதினொரு கிராமங்களில் நூற்றி மூன்று குடும்பங்களும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று நபர்கள் இரண்டு வீடும் பாதிக்கப்பட்டுள்ளது. பூநகரி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பதினான்கு கிராமங்களில் மூன்று நான்கு குடும்பங்களும் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு அங்கத்தவர்களும் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றமையால் மாவட்டத்தில் உள்ள சிறு குளங்கள் கனகாம்பிகை குளம், வன்னேரி குளம், பிரமந்தனாறு குளம் ஆகியன வான்பாய ஆரம்பித்துள்ளன. மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் அடைமழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நேற்று வரை இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் நீர்மட்டம் அதிகரித்ததால் இன்று அதிகாலை மேலும் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டது. இதனால் சென்கிளாக் நீர்வீழ்ச்சியில் நீர்மட்டமும் அதிகரித்து ரம்மியமாக காட்சியளிக்கின்றது. அத்துடன் மேல் கொத்மலை அணைக்கட்டுக்கு கீழ் ஆற்று பகுதியை பயன்படுத்துபவர்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அத்தோடு விமல சுரேந்திர, காசியல் ஆகிய நீரேந்தும் பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்பட்டது. அந்த வகையில் விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டிற்கு மேலாக நீர் வெளியாகுவதோடு காசில்ரி நீர்த்தேக்க பகுதிகளில் தாழ்வான பிரதேசத்தில் வாழ்கின்ற குடியிருப்பாளர்கள் அவதானத்துடன் இருக்கும்படி அதிகாரிகளினால் பணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பிள்ள பகுதியில் உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போனவர்கள் தேடும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று கடும் மழை காரணமாக வெள்ளம் சூழ்ந்த வீதியில் சாரதி மிகவும் ஆபத்தான முறையில் உளவு இயந்திரத்தை செலுத்தியதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன்போது ஆறு பாடசாலை மாணவர்கள் உட்பட பதினோரு பயணிகள் அதில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடற்படையினரும் பிரதேசவாசிகளும் இணைந்து ஐந்து பேரை மீட்டுள்ளதாகவும் ஆறு பாடசாலை மாணவர்களும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் முதலாவது மாவீரர் சங்கரின் சொந்த வீடான வல்வெட்டித்துறையில் இன்றைய தினம் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. மாவீரர் பண்டிதரின் தாய் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் ஆகியோர் ஈகைச்சுடரேற்றி நினைவேந்தல் நிகழ்வை ஆரம்பித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை தமிழர் தாயக பகுதிகளில் கொட்டும் மழைக்கு மத்தியில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலாதி காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் நம் தேசத்தின் அடிமை விலங்கை உடைத்து நம் தாயகமெங்கும் சுதந்திரத்தை ஏற்றும் நெருப்பு வேள்வியில் விதைவாய் வீழ்ந்து பரந்திருக்கும் நம் வீரர்களின் பெருநாளே தமிழீழ தேசிய மாவீரர் நாள் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வெளியிட்டுள்ள தமிழீழ தேசிய மாவீரர் நாள் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈழத்தமிழ் மக்கள் தேசிய விடுதலையை சமூக விடுதலையை அடைந்த மக்களாக சமூக நீதியும் சுற்றுச்சூழல் நீதியும் நிலவும் ஒரு பண்பட்ட சமூகத்தில் வாழ வேண்டுமென்ற இலட்சிய கனவோடு களமாடிய எமது மாவீரர்கள் நாம் இதய கோவிலில் வைத்து பூசிக்கும் நன்னாள். அவர்கள் விதையாக வீழ்ந்த நம் மண் தனது விடிவுக்காக காத்திருக்கின்றது. காலத்தால் அழியாத நித்திய தோட்டமாக மாவீரர்கள் நம் தேசத்தின் ஆன்மாவில் உறைந்திருக்கின்றார்கள். நமது மாவீரர்கள் தமது ஈகத்தின் மூலம் தமிழீழ மக்களின் தேசிய பிரச்சினைக்கு அனைத்துலக பரிமாணம் வழங்கியிருக்கின்றார்கள். நமது தேசத்தின் இருப்பை, எம்மக்களின் அரசியல் பெருவிருப்பை இவ் இலட்சியத்தில் அடைந்து கொள்ள சுதந்திர வேட்கையுடன் நமது போராளிகள் கடந்து சென்ற நெருப்பாற்றை மனிதகுல வரலாற்றில் வெளிப்பட்ட அச்சுக ஈக வரலாற்றை வரலாற்றின் பக்கங்களில் எமது மாவீரர்கள் பதித்துள்ளார்கள். நம் மாவீரர் நினைவுகள் தமிழர் தேசத்தின் கூட்டு நினைவுகளில் என்றும் நிலைத்திருக்கும். மாவீரர்கள் நினைவில் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்கள் உருகும் இந்த நாளில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் தலை சாய்த்து நமது மாவீரர்களுக்கு தனது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. அன்பான மக்களே, நாம் தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத புதியதொரு சூழலை தற்போது எதிர்கொள்கின்றோம். நமது மாவீரர்கள் நமது ஈக பிணைப்பினால் ஈழத்தமிழர்கள் தேச நிர்மாணத்தை வலுப்படுத்தி ஈழத்தமிழ் மக்களை அரசமைக்காக போராடும் ஒரு தேசம் என உலகின் கண்களில் முன்னிறுத்தினார். மாறாக சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பில் ஈழத்தமிழர் தேசத்தின் இருப்பே கேள்விக்கு உள்ளாகியிருந்த நிலையில், தமிழினமே இனவழிப்பை எதிர்கொண்டிருந்ததொரு நிலையில் தமிழ் மக்கள் பாதுகாப்பாகவும் சமத்துவமாகவும் கௌரவமாகவும் வாழ்வதற்கு தமிழ் மக்களுக்கென தனியரசு அமைத்தல் அவசியம் என வரலாறு காட்டிய வழிநின்றே எமது மாவீரர்கள் போராடினார்கள். தமிழர் தனியரசு அமைக்க தமது மாவீரர்கள் போராட வேண்டியதொரு நிலை ஸ்ரீலங்காவின் எந்த அரச கட்டமைப்பு உருவாகியதோ அதே கட்டமைப்பு தான் இப்போதும் இருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் குறித்த விசாரணைகள் சாதகமானதான விதத்தில் இடம்பெற வருவதாகவும் எஞ்சியுள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் எனவும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. சிஐடியினர் முன்னெடுக்கும் விசாரணைகளில் சில சாதக தன்மைகள் அவதானித்துள்ளதாக கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் ஜேட் கிறிசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முன்னைய அரசாங்கங்கள் அலட்சியம் செய்த சில விடயங்கள் குறித்து சிஐடியினர் தற்போது கவனம் செலுத்துகின்றார்கள். உதாரணத்திற்கு சேனல் நான்கு ஆவணத்தின்படி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட தனிநபர்கள் தற்போது விசாரணைக்கு அழைக்கின்றனர். அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்கின்றனர் என தெரிவித்துள்ளனர். இதனையே நாங்கள் எதிர்பார்த்தோம். இதே அளவு அர்ப்பணிப்புடன் இந்த நடவடிக்கைகள் தொடரும் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வெறுமனே அறிக்கைகளை வெளியிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. குண்டு தாக்குதலை திட்டமிட்டவர்கள் அனைவருக்கு எதிராகவும் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் ஜீட் கிரிசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். விக்ரமசிங்க குழுக்களை அமைத்து அறிக்கைகளை கோரினார் என தெரிவித்துள்ளார் அவர். அரசாங்கம் அனைத்தையும் வெளிப்படையான விதத்தில் செய்ய வேண்டும். விசாரணை முடிவுகள் குறித்து பொதுமக்களிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி அங்கு இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அச்சுவேலி பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து தடக்கம் மூன்று மில்லிமீட்டர் வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதேவேளை தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை திருகோணமலைக்கு கிழக்கே சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் தீவின் கிழக்கு கரையை அண்மித்து நகர்ந்து சூறாவளியாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் சீரற்ற வானிலை நிலவி வருவதால் தொடர்ச்சியாக ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள், இடர்பாடுகள் தொடர்பில் அறிவிக்க தமிழ் பேசும் மக்களுக்கென பிரத்யேகமாக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ் பேசும் மக்கள் நூற்றி ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அனர்த்தம் தொடர்பில் அறிவிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் மோசமான காலநிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளின் போதான அவசர சூழ்நிலைகளை அறிவிப்பதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் இருபத்தி நான்கு மணி நேர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்று நான்கு எட்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஏழு இரண்டு ஏழு ஐந்து ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களினூடாக தகவல்களை அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் தலைமையகத்தில் இந்த விசேட நடவடிக்கை மையம் நிறுவப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.